சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே பாகிஸ்தானுக்கு கடன் வழங்க IMF அனுமதி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பாகிஸ்தானுக்கு 7 பில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவியை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியம் அனுமதி அளித்துள்ளது. இதன் முதற்கட்டமாக பாகிஸ்தானுக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் வழங்கப்படவுள்ளது. எஞ்சிய தொகை எதிர்வரும் 3 வருடங்களுக்கு வெவ்வேறு கட்டங்களில் வழங்கப்படும். இந்த தீர்மானத்தை வரவுள்ள பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து பயணிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து 1958ஆம் ஆண்டு முதல் இதுவரையில் 20க்கும் மேற்பட்ட கடன்களை பெற்றுள்ளது. அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்திடம் அதிக கடன் பெற்ற நாடுகளின் பட்டியலில் 5வது இடத்திலும் உள்ளது. அதே நேரம் புதிய திட்டத்திற்கு அமைய பாகிஸ்தானில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. இதன்படி வரி திருத்தம் உள்ளிட்ட பல முன்மொழிவுகளை சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்துள்ளது. அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான போர் கொள்கையில் திருத்தம் செய்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அறிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் இடையேயான போர் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் மாஸ்கோவில் பாதுகாப்பு படைகளின் தளபதிகளுடன் புதன்கிழமை முக்கிய ஆலோசனையில் புதின் ஈடுபட்டார். இந்த ஆலோசனையின் முடிவில் எதிரி நாடுகள் மீது அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் ரஷ்யாவின் கொள்கையில் முக்கிய திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளது. சவுதி அரேபிய அரசை சமூக வலைதளத்தில் விமர்சித்த ஆசிரியர் விதிக்கப்பட்ட 30 ஆண்டுகள் சிறை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சவுதி அரேபிய அரசுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததற்காக ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கு 30 ஆண்டு சிறை தண்டனை விதித்து சவுதி கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. முகமது அல் காம்தி என்பவர் சவுதி அரேபியாவில் ஓய்வு பெற்ற ஆசிரியர். இவர் எக்ஸ் தள பக்கத்தில் வெறும் 9 போலவர்களை கொண்டுள்ளார். அதில் அரசுக்கு எதிராக கருத்து பதிவிட்டு வந்தார். இதனால் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு ஜூலை 2023ஆம் ஆண்டு அவருக்கு சிறப்பு குற்றவியல் நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. தனக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்தார். அதனை விசாரித்த கோர்ட் கடந்த ஆகஸ்ட் மாதம் மரண தண்டனையை ரத்து செய்தது. இதனைத் தொடர்ந்து ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கு 30 ஆண்டு சிறை தண்டனை விதித்து சவுதி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே இணையதளத்தில் இதேபோன்று விமர்சனங்களுக்காக காம்தியின் சகோதரர் ஆஷத் அல் ஹாம்டிக்கு 20 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஆஷாத்தின் தண்டனை மறுபரிசீலனை செய்யப்படுமா என்பது குறித்து இதுவரை எந்த அறிவிப்பும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இந்து கோவிலில் மதவெறுப்பு வாசகம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தை சேர்ந்த பாப்ஸ் என்ற அமைப்பு சார்பில் இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளில் இந்து கோவில்கள் கட்டப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கலிபோர்னியா மாகாணம் சாக்ரமெண்டோ பகுதியில் அமைந்துள்ள பாப்ஸ் அமைப்பின் இந்து கோவிலில் மர்ம நபர்கள் சிலர் மதவெறுப்பு வாசகத்தை எழுதியுள்ளனர். அதில் இந்துக்களே திரும்பி செல்லுங்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த 17ஆம் தேதி இதேபோல் நியூயார்க்கில் மெல்வில் பகுதியில் பாப்ஸ் அமைப்பால் நிர்வகிக்கப்பட்டு வரும் ஸ்ரீ சுவாமி நாராயணன் கோவிலிலும் மதவெறுப்பு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. இதுகுறித்து போலீசாரிடம் கோவில் நிர்வாகத்தினர் புகார் தெரிவித்த நிலையில் போலீசார் மதவெறுப்பு வாசகத்தை எழுதிய நபர்களை வலை வீசி தேடி வருகின்றனர். கடந்த 10 நாட்களுக்குள் இரண்டாவது முறையாக நடைபெற்றுள்ள இந்த சம்பவத்தால் அங்குள்ள இந்துக்கள் கவலையடைந்துள்ளனர். அமெரிக்காவில் இந்துக்கள் மீதான மத வெறுப்பு தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாகவும் இது தொடர்பாக அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓரின சேர்க்கையாளர்கள் திருமணத்திற்கு தாய்லாந்தில் சட்டப்பூர்வ அங்கீகாரம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. தாய்லாந்தில் ஓரின சேர்க்கையாளர்கள் திருமணத்திற்கு அனுமதி அளிக்கப்படுவதற்கான மசோதா அந்த நாட்டின் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு பெரும்பான்மையான எம்பிகள் ஆதரவுடன் கடந்த ஏப்ரல் மாதம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் அந்த நாட்டின் மன்னரின் ஒப்புதலுக்காக ஓரின சேர்க்கையாளர்கள் திருமண சட்ட மசோதா அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் தாய்லாந்தில் ஓரின சேர்க்கையாளர்கள் திருமண சட்ட மசோதாவுக்கு அந்த நாட்டின் மன்னர் ஒப்புதல் அளித்துள்ளார். இதனால் வருகின்ற ஜனவரி மாதத்தில் இந்த சட்டம் அமலுக்கு வரும் என்று அந்த நாட்டின் உள்துறை அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. தைவான் மற்றும் நேபாளத்திற்கு அடுத்தபடியாக ஆசியாவில் ஒரே பாலின திருமணத்திற்கு சட்டபூர்வ அனுமதி அளிக்கும் மூன்றாவது நாடு என்ற சிறப்பை தாய்லாந்து பெறுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.